Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய ஆசிரியர்கள் நியமனம். ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு தடை கோரி மனு தாக்கல். அறுபத்தி ஏழாவது மாடியில் இருந்து விழுந்த மாணவர்கள் நடந்தது என்ன போலீசார் வெளியிட்ட தகவல். யாழில் காவல்துறையினர் மீது தாக்குதல், நான்கு இளைஞர்கள் அதிரடியாக கைது. பாடசாலை போக்குவரத்து கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மின்சார சபை விடுத்துள்ள சிவப்பு அறிவிப்பு. பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்கும் காலம் இன்னும் இரண்டு நாட்களில் நிறைவு. விபச்சார விடுதியில் ஆணும் பெண்ணும் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். ஆயிரத்து எழுநூற்றி ஆறு பட்டதாரிகளுக்கு புதிய ஆசிரியர் நியமனங்களை அதிபர் ரணில் விக்ரமசிங்க வழங்கியுள்ளார். கொழும்பு அலரி மாளிகையில் வைத்து இன்று காலை அதிபர் இந்த நியமனங்களை வழங்கி வைத்துள்ளார். அத்துடன் நானூற்றி ஐம்பத்தி மூன்று ஆங்கில டிப்ளோமாக்களை பெற்றவர்களும் தேசிய பாடசாலை ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதாக அதிபர் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த நிகழ்வின் போது இலங்கை கல்வி நிர்வாக சேவையின் மூன்றாம் தர பொது ஊழியர் வெற்றிடங்களுக்கு அறுபது பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் இன்று முதல் கல்வி கட்டமைப்பில் புதிதாக ஆயிரத்து எண்ணூற்றி எழுபத்தைந்து அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து கொள்ள உள்ளதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் தொடர்பில் தெளிவூட்ட வேண்டுமென கோரி உயர் நீதிமன்றத்தில் புதன்கிழமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு வர்த்தகரான ஜி டிலெவெனாவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை தெளிவூட்ட வேண்டும் என உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவின் ஊடாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் தெளிவூட்டும் வரை அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு கொம்பனி தெருவில் ஒல்டேயார் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து நேற்றிரவு கீழே விழுந்து பதினைந்து வயதுடைய சிறுமியும் சிறுவனும் காதல் உறவு இருந்தமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
மாணவர்கள் உயிரிழந்தமை தொடர்பில் தற்போது சிசிடிவி காட்சிகள் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது தற்கொலையாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த இருவரும் கொழும்பிலுள்ள சர்வதேச பாடசாலையொன்றில் பத்தாம் வகுப்பில் பயின்று வந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று பாடசாலை முடிந்ததும் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் ஐந்தாவது மாடியில் அமைந்துள்ள உடற்பயிற்சி மையத்துக்கு இருவரும் சென்றுள்ளனர். அங்கு உடைகளை மாற்றிக்கொண்டு காலணிகளை கழற்றி பைகளையும் அங்கு வைத்துவிட்டு படிக்கட்டுகள் வழியாக அறுபத்தி ஏழாவது மாடிக்கு சென்றுள்ளனர். அங்கிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எழுபது மாடிகளை கொண்ட சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் மூன்றாவது மாடியில் உள்ள குளிரூட்டும் பகுதியில் மாணவர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அங்கு பொருத்தப்பட்டிருந்த இயந்திரங்கள் மீது அவர்களின் உடல்கள் மோதி பலத்த காயம் ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் உயிரிழந்த மாணவன் வெள்ளவத்தை பிரதேசத்தை வசிப்பிடமாகவும் மாணவி களனி பிரதேசத்தை வசிப்பிடமாகவும் கொண்டவர்கள் என கூறப்படும் நிலையில் மாணவர்களின் உயிரிழப்பு அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் திருகோணமலையைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், பேருந்து நிலையத்தில் நேற்றிரவு இளைஞர்கள் குழு ஒன்று அமைதியின்மையை ஏற்படுத்துவதாக யாழ்ப்பாண காவல்துறையினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனையடுத்து பேருந்து நிலையத்திற்கு விரைந்த காவல்துறையினர் அங்கு அமைதியின்மை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் நான்கு இளைஞர்களை கைது செய்ய முயற்சித்துள்ளனர். இதன்போது இளைஞர்கள் குழு காவல்துறையினர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. தாக்குதலில் இரண்டு காவல்துறையினர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நான்கு இளைஞர்களும் காவல்துறையினர் மீது தாக்குதல் மேற்கொண்டமை, கடமைக்கு இடையூறு விளைவித்தமை, பொது இடத்தில் அமைதியின்மை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டுள்ள நான்கு இளைஞர்களையும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்பட்ட போதும் ஓட்டோ டீசலின் விலையில் மாற்றம் செய்யாததால் பாடசாலை போக்குவரத்துக்கான கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படாது என அகில இலங்கை பாடசாலை மாணவர் போக்குவரத்து சங்கம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்போது தற்போதைய பொருளாதார நிலைமை காரணமாக வாகனங்களை பராமரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சங்கம் தெரிவித்துள்ளது. எனவே பாடசாலை மாணவர்களை தொடர்ந்து ஏற்றி செல்வதற்கு அரசாங்கம் கடனுதவி வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் குழந்தைகளை சரியான நேரத்தில் பாடசாலைக்கு பாதுகாப்பாகவும் வசதியாகவும் அழைத்து செல்வதை உறுதி செய்யும் வகையில் தொழிற்சங்கம் செயல்படுவதால் இந்த விடயத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரத்தினபுரி மாநகர சபை உட்பட ரத்தினபுரி மாவட்டத்தில் மின்சார சபைக்கு செலுத்த வேண்டிய லட்சக்கணக்கான ரூபாவை செலுத்தாத உள்ளூர் அதிகாரிகளுக்கு சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ரத்தினபுரி மாநகர சபைக்கு வீதி விளக்குகளுக்காக மாதாந்தம் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மின்சார கட்டணமாக பெறப்படுவதாகவும் நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கான மின்சார கட்டணத்துடன் அறிவிப்பும் இருப்பதாக மாநகர சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் பலாங்கொடை, அபிலிப்பிட்டிய மாநகர சபைகள் மற்றும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்கள் இப்பிரச்சினைக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய உள்ளூராட்சி மன்றங்கள் இந்த பணத்தை செலுத்த முடியாத நிலையில் வீதி விளக்குகளில் உள்ள மின்சாரத்தை துண்டிக்க வேண்டாம் என ரத்தினபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு விதுலிய மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்கும் காலம் எதிர்வரும் ஐந்தாம் தேதியுடன் நிறைவடையவுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எனவே உரிய காலப்பகுதிக்குள் விண்ணப்பதாரர்கள் தமது விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கான விண்ணப்பங்களை இணைய வழியில் மாத்திரம் விண்ணப்பிக்க முடியும். அதற்கமைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து விண்ணப்பங்களை அனுப்பி வைக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மொனராகலை பிரதேசத்தில் விபச்சார விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிபில போலீசார் தெரிவித்தனர். பிபில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பதுலகம்மன பகுதியில் இயங்கி வந்த விபச்சார விடுதியிலே இந்த கைது இடம்பெற்றுள்ளது. பிபில போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் நேற்று செவ்வாய்க்கிழமை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபரொருவரும் மகியங்கனை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிபில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.